ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 3 வித பருப்பு சேர்த்து செய்கிற தேங்குழல் பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வெரைட்டி பட்சணங்கள்லாம் செய்கிறதுக்கு அரிசி மாவு எப்படி ரெடி பண்ணிக்கணும்னு பார்ப்போம். 1 கிலோ பச்சரிசியை 10-15 நிமிஷம் போல் ஊற வச்சு வடிகட்டி வீட்டுக்குள்ளேயே நிழலியாக காய வச்சு மிக்சிலேயோ மிஷின்லேயோ நல்லா நைஸ் மாவாக அரைச்சி எடுத்துக்கணும். அதை நல்லா சலிச்சிட்டு சூடாக்கின வாணலியில் போட்டு பெரட்டி எடுத்து ஆறுனதும் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சா மாதக்கணக்கில் வச்சுக்கலாம், கெட்டே போகாது. வாணலியில் மாவை போட்டு ரொம்பவும் வறுக்கக்கூடாது, ஜஸ்ட்டு சூடு வர வரைக்கும் தான் வறுத்து வச்சுக்கணும். இந்த மாவை தான் பதப்படுத்தின அரிசி மாவுன்னு சொல்லுவாங்க. கடைகளில் நமக்கு கிடைக்கிற இடியாப்ப மாவு, கொழக்கட்டை மாவு எல்லாமே பெரும்பாலும் இதை மாதிரி தயாரித்த மாவு தான். இப்போது பருப்புகள் அளவு பார்க்கலாம். கடலைப்பருப்பு 1 கப்பு, பயத்தம்பருப்பு 1 கப்பு, முழு உளுந்து 1 கப்பு எல்லாத்தையும் தனித்தனியாக பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு ஒன்றா கலந்து நல்லா நைஸ் மாவாக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கணும். இந்த பருப்பு மாவு 1 கப்பு, அரிசி மாவு 2 கப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு இல்லைன்னா சீரகம், 2 டீஸ்பூன் பெருங்காயம், 2 டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கணும். ஒரு வாணலியில் எண்ணெயை சூடாக்கிக்கணும். தேங்குழல் அச்சில் உள்பக்கம் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து போட்டு லேசாக எண்ணெய் தடவின ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் 7-8 சின்ன சின்னதாக பிழிஞ்சுட்டு சூடான எண்ணெயில் போடணும். பிழியறச்சே மாவு ரொம்ப கெட்டியமாக இருந்ததுன்னா பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தால் மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மறுபடியும் பிசைஞ்சிக்கலாம். மாவு ஸ்மூத்தாக இருக்கணுமே தவிர லூஸாக இருக்கக்கூடாது. லூஸாக இருந்தால் கிறிஸ்பியாக வராது. அதிகம் வெண்ணெய் போட்டாலும் தேங்குழல் எண்ணெயில் போடுறச்சே உடஞ்சி உடஞ்சி போகும். நார்மலாக இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற இந்த அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சரியாக இருக்கும். ஒரு சிலர் வெண்ணெய் போடாமல் சூடான ஆயில் 2 கரண்டி விட்டு பிசைவாங்க, அதுவும் நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஆனால் அது ரொம்ப நாள் வச்சுருந்து சாப்பிட்றச்சே சம்டைம்ஸ் எண்ணெய் வாசனை வரலாம். வெண்ணெய் போட்டு பிசையறச்சே அந்த மாதிரி ஆகாது. அடுப்பை ரொம்ப லோவாகவும் இல்லாமல் ஹையாகவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். எண்ணெயில் போட்டு ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டு ஓசை அடங்கினதும் எடுத்துடணும். நல்லா வடிய விட்டு ஒரு கிச்சன் டவலில் 2 நிமிஷம் போட்டிருந்து ஆறுனதும் ஏர்டைட் பாக்ஸில் போட்டுக்கலாம். சுவையான தேங்குழல் ரெடி. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். Bye friends.